சென்னை ஐகோர்ட் அருகே thirumavalavan கார் விபத்து, விரட்டி தாக்கப்பட்ட வழக்கறிஞர் வீடியோ வைரல். சென்னை பாரிமுனையில் விசிக தலைவர் thirumavalavan சென்ற கார் வழக்கறிஞர் பைக் மீது மோதி விபத்துக்குள்ளானதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில், பைக்கில் சென்ற வழக்கறிஞர் திருமாவளவனின் கார் ஓட்டுநருடன் ஆவேசமாக தகராறில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதி மீது காலணி வீச முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில், இந்த செயலை கண்டித்து நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan பங்கேற்ற நிலையில் ஆர்ப்பாட்டம் முடிந்து அவர் தனது காரில் தனது அலுவலகத்துக்கு புறப்பட்டுள்ளார். அப்போது சென்னை பாரிமுனையில் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது வழக்கறிஞர் ஒருவரின் பைக்கில் எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அவர் திடீரென thirumavalavan கார் ஓட்டுநருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே காரில் thirumavalavan இருந்ததால் விசிகவினர் வழக்கறிஞர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் பைக்கை சாலையில் தள்ளிவிட்ட நிலையில் இதனால் பயந்த வழக்கறிஞர் சாலையில் ஓடியபோது அவரை விடாமல் துரத்தி விசிகவினர் தாக்கியுள்ளனர். மேலும் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். இந்த வீடியோ பதிவு இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில் தாக்குதலுக்குள்ளான வழக்கறிஞர் விசிகவினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி தனது ஆதரவாளருடன் சாலை மறியலிலும் ஈடுபட்டுள்ளார். தன் மீதான தாக்குதல் குறித்து அவர் பார் கவுன்சிலில் வாய்வழி புகார் கொடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பைக் மீது கார் மோதிய விபத்தில் வழக்கறிஞர் மீது விசிகவினர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.